ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன். அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த ஒரு காரியத்தையும் விவேகத்துடன் நடப்பிக்கும் போதுதான் கர்த்தர் அதில் நன்மையான காரியங்களை செய்ய முடியும். இது வேதவசனம், கர்த்தருடைய தேவ வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம். அருமையான தேவ பிள்ளைகளே, வேகமா ஒரு காரியங்களை செய்து வேகமான விஷயத்துல வேகமாய் ஒரு காரியத்தில் ஈடுபட்டு உண்மையாகவே அநேக முறை பாருங்க, அதுல நாம் தோற்கடிக்கப்படுவோம். இல்லை என்றால் அந்த விஷயத்தில் அந்த காரியத்திலே நாம் ஜெயம் பெற முடியாது. ஏனென்றால் வேகமா செய்யும் போது நம்முடைய சொந்த பலனால் இந்த காரியத்தை செய்வோம். ஏன்னா கீழே உள்ள வார்த்தை சொல்லப்படுகிறது, கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். அல்லேலூயா. கர்த்தரை நம்புகிற எந்த ஒரு மனிதனும் கர்த்தரிடத்திலே திட்டமாய் விசாரித்து அவரிடத்திலே ஜெபித்து தான் எந்த ஒரு காரியத்தையும் நடப்பிப்பார்கள். அப்போ வேகமா நம்ம செயல்படும் போது இந்த உலகத்தின் காரியத்தை போல உண்மையாகவே நம்முடைய நண்பர்கள், நம்முடைய நம்முடைய நம்ம சுற்றி உள்ள ஜனங்கள் என்னென்ன ஆலோசனை தராங்களோ அதற் போலவே நம்ம செயல்படுவோம். இப்படி செயல்படும் போது சில நேரத்துல அது நல்லதா இருக்கும், சில நேரத்துல அது தீமையாய் முடிந்துவிடும். அப்ப உண்மையாகவே விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன், எந்த ஒரு காரியத்தையும் விவேகத்தோடு பொறுமையோடு கர்த்தருக்குள் நிலை நின்று கர்த்தரிடத்திலே விசாரித்து. ஏன்னா நல்லா கவனிங்க, தாவீது இதற்கு ஒரு நல்ல உதாரணம். நல்லா கவனிங்க, தாவீது போருக்கு போகும்போதே அவன் கர்த்தரிடத்திலே விசாரித்து தான் அன்றைக்கு அவன் போருக்கு சென்றான் என்று பார்க்கிறோம். அப்படி கர்த்தரிடத்திலே விசாரித்து எந்த நேரத்துல போனோன்னு கூட கர்த்தர் அவன் கேட்பான். அப்போ அவர் அந்த என்ன டைம் சொல்றாரோ, எந்த நேரத்தில் போனோன்னு தாவீதுக்கு சொல்றாரோ அந்த நேரத்திலே தாவீது யுத்தத்திற்கு எத்தனைப்படுவான், ஆயத்தப்படுவான். கர்த்தர் அவனுக்கு ஜெயத்தை தருவார். இதுதான் ஒரு உதாரணம். அப்ப நல்லா கவனிங்க, நாமும் எந்த ஒரு விஷயம், நம்ம வீட்டின் காரியங்கள், ஒரு வீடு புதுசா நம்ம துவங்குறோம், எந்த ஒரு காரியம் இல்ல நம்முடைய பிள்ளைகளுடைய திருமண திருமண காரியங்கள், பிள்ளைகளுடைய படிப்பு விஷயங்கள் எதுவா இருந்தாலும் கர்த்தரிடத்திலே விவேகமாய் கர்த்தரிடத்திலே திட்டமாய் விசாரித்து ஜெபித்து காத்திருந்து செய்து பாருங்களேன், கர்த்தர் அதுல உங்களுக்கு நன்மையும் ஆசீர்வாதத்தையும் தருவார். ஆமேன்னு சொல்லுவோமே. ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதை செய்து பாருங்க. இதுதான் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற நல்ல காரியம். பாருங்க, அதுதான் கர்த்தருடைய வார்த்தை கற்றுக் கொடுக்கிறது.
விவேகத்துடன் காரியத்தை நடப்பி. அப்ப விவேகம் இல்லைன்னா வேகமா செயல்படுவோம், அது ரொம்ப நல்ல நல்லதா நடக்கிறது போல தெரியும். ஆனா முடிவு பாருங்க, அதுல நம்ம தோற்று விடுவோம், நாம் தோல்வியை தழுவோம். இல்ல, அப்படியாக அல்ல. விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன், உண்மையாகவே விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான். கர்த்தருடைய வார்த்தை பொய் சொல்லாது, அப்படியே நடக்கும். அப்ப கர்த்தரை நம்புகிறவன், இது எல்லாவற்றிலும் எந்த காரியம் அடங்கி இருக்கிறதுனா கர்த்தரை நம்புகிறவன். கர்த்தரை நம்பும் போதுதான் எந்த ஒரு காரியத்தையும் விவேகத்தோடு நாம் செயல்படுத்த முடியும். கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். அல்லேலூயா. கர்த்தரை நம்பி உண்மையாகவே எந்த ஒரு காரியத்தையும் அவரிடத்திலே விசாரித்து விவேகத்தோடு நாம் செய்யும் போது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமென். இன்று முதல் ஒரு தீர்மானம் எடுப்போம். எந்த ஒரு காரியத்தையும் நாங்கள் வேகமா மற்றவர்களை போல வேகமா செயல்படுவது அல்ல. அந்த வேகமா நாங்கள் செயல்பட மாட்டோம். எதை வேண்டுமானாலும் கர்த்தரிடத்திலே திட்டமாய் விசாரித்து ஜெபித்து விவேகத்தோடு நாங்கள் செயல்படும் போது நாங்கள் நன்மை பெறுவோம் என்ற விசுவாசத்தோடு செயல்படுங்க. கர்த்தரை நம்பியிருங்கள், பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த காலவேளை இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஏசப்பா ஒரு விவேகத்தோடு கர்த்தரிடத்திலே திட்டமாய் விசாரித்து எந்த காரியத்தையும் செயல்படுத்த கர்த்தர் இங்க கற்றுக் கொடுங்க. இந்த கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும். கர்த்தரை நம்பி எல்லாவற்றையும் செய்ய கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்ற கர்த்தருடைய வார்த்தை சொல்லியிருக்கிறார். இந்த கர்த்தரை நம்பி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தரை பாக்கியவான்களாய் மாற்று. இந்த கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க கர்த்தருடைய வார்த்தை சொன்னது போல எல்லாவற்றிலும் கர்த்தரை நம்பி விவேகத்தோடு செயல்படுங்கள். கர்த்தர் நன்மையான காரியங்களை செய்வார். கர்த்தருக்குள் பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். God bless you. Amen.